ஜோக்கர் திரைப்படத்தினுடைய இரண்டாம் பாகம் டிசிக்கு இன்னும் ஒரு வாய்ப்பாக அமையுமா? மார்வல் டிசி வார் தெரியாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் தல தளபதி எப்படியோ அந்த மாதிரி தான் ஹாலிவுட்டில் மார்வல் டிசி. காமிக் அப்படின்னு வரும்போது மார்வலும் டிசியும் வந்து போட்டி நிறுவனங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். காமிக்னா அது டிசி தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, அவங்க தான் லீடிங் கம்பெனியாக இருந்தாங்க. பட் சினிமா அப்படின்னு வரும்போது கதை அப்படியே மற்ற பக்கம் வந்து மாறிடுச்சு. மார்வல் பல ஹிட் திரைப்படங்களை கொடுத்து முன்னணிக்கு வந்துட்டாங்க. டிசி கொஞ்சம் பின்தங்கிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அவங்களும் தொடர்ந்து நல்ல திரைப்படங்களை கொடுக்க ட்ரை பண்ணாலும் கூட உள்ளேயே இருந்த சில பிரச்சனைகள் காரணமாக தொடர்ந்து படங்கள் டிலே ஆனதும் அதே நேரம் வந்த திரைப்படங்கள் தோல்வி அடைஞ்சதும் டிசிக்கு ஒரு பின்னடைவாக அமைஞ்சிருச்சு. ஹாக்கின் ஃபீனிக்ஸை வச்சு ஜோக்கர் முதல் படம் வந்து வெற்றியை கண்டாச்சு. அடுத்த திரைப்படத்தை உடனே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவசரமே படாமல் டிசி என்ன செஞ்சாங்க, இரண்டாம் பாகத்துக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்தில் எல்லாருக்கும் ஷொக்கிங்காக அதே நேரம் ஆச்சரியமாக அமைஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்லி குயினா வந்து லேடி காகாவை வந்து கேஸ்ட் பண்ணது தான். அந்த ஒரு கேஸ்டிங் அப்படிங்கிறது ஒரு சரியான தேர்வு அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்லி குயின் அப்படிங்கிறது ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டர். அதே நேரம் ஜோக்கருக்கு இணையாக அந்த கதாபாத்திரம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த இடத்துல யாரை போடலாம் அப்படிங்கும்போது அப்போ வந்த உள்ளே வந்தவங்க தான் நம்மளுடைய லேடி காகா. அவங்க இந்த திரைப்படத்தில் அவங்க எப்படி நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த படத்தினுடைய அப்டேட்ஸ் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் படத்தினுடைய ட்ரெய்லரும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டிசிக்குள்ளே எத்தனையோ வில்லன் கேரக்டர் இருந்தாலும் கூட அந்த ஜோக்கர் அப்படிங்கிறதுக்கு ஒரு தனித்துவம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூப்பர் ஹீரோ மூவிஸ் அப்படிங்கிற வரும்போது சூப்பர் வில்லன்ஸ் தான் அந்த திரைப்படத்தில் இருக்காங்க. எத்தனையோ சூப்பர் வில்லன் சூப்பர் பவர்ஸோட இருந்தாலும் கூட எந்த ஒரு பவரும் இல்லாத ஒருத்தர் அந்த டிசி யூனிவர்ஸையே ஆட்டி படைச்சார் அப்படின்னா அது ஜோக்கர் தான். ஸோ நிறைய ஜோக்கர் ஃபேன்ஸ் வந்து இருப்பீங்க. ஜோக்கர் முதலாம் பாகத்தை வந்து பார்த்துருப்பீங்க. படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஜோக்கர் டூவுக்கு எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஜோக்கர் படம் உங்களை எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு? ஜோக்கர் டூவுக்காக யார் யார் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே நேரம் ஹாக்கின் ஃபீனிக்ஸ், லேடி காகா இந்த பேர் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.